ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள கூலி திரைப்படத்தோட ரன்னிங் டைம் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான லியோ திரைப்படத்தை விட அதிகமாக கூலி திரைப்படத்தோட ரன்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கூலி திரைப்படத்தோட ரன்னிங் டைம் என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்திற்கு என்ன ஒரு சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி, அதாவது இன்னும் இரண்டு நாட்களில் கூலி திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ ட்ரெய்லர் பார்க்க யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வருகின்ற ஆகஸ்ட் பதினான்காம் தேதி படம் திரைக்கு வரப்போகுது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது இதுக்கு முன்னாடி லியோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் நடிப்பில் வெளியாகி இருந்தது. அந்த ஒரு திரைப்படம் இரண்டு மணி நேரம் நாற்பத்தி நான்கு நிமிடம் ஓடக்கூடிய ஒரு படமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருந்தது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது கூலி திரைப்படத்தோட ரன்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்தை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் இருக்கும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஏ சான்றிதழ் கூலி திரைப்படத்திற்கு வழங்கப்படலாம் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதாவது கூலி திரைப்படத்தோட ரன்னிங் டைம் இரண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம். ஸோ கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.